ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. முதல்ல அந்த காட்சிகளை பார்க்கலாம். 3 நாட்கள் தொடர் விடுமுறையுடைய எதிரொலியால தென் மாவட்டங்களுக்கு படையெடுக்கிறாங்க பொதுமக்கள். இதனால கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுது. அதை நீங்க காட்சியிலேயே பார்க்க முடியுது. பொதுவாகவே அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் இருக்கும். அதுவும் இப்ப தொடர் விடுமுறையுடைய எதிரொலியால போக்குவரத்து நெரிசல் மிக கடுமையாக இருக்குதுங்கிறத காட்சிகளே நமக்கு உறுதிப்படுத்துது. நாளைய தினம் சுதந்திர தினம், அப்புறமா கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறமா ஞாயிறு அப்படின்னு தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை. இதனுடைய எதிரொலியா ஏராளமான பொதுமக்கள் சென்னையிலிருந்து அவங்கவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு படையெடுத்துட்டு வர்றாங்க. நாளை முதல் 3 நாட்களுக்கு பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் விடுமுறையால ஏராளமானோர் தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய நிலை இருக்கு. இந்த நிலையில சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களை நோக்கி GST சாலையில ஒரே நேரத்துல அதிக அளவிலான வாகனங்கள் போறதுனால கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த காட்சிகள் மூலமா பார்க்கும்போது இவங்கெல்லாம் இன்று இரவுக்குள்ள வீடு போய் சேருவாங்களா இல்ல நாளைக்கு ஆகுமாங்கிறது கூட நம்மளுக்கு கேள்வியா தான் இருக்கு. அவ்வளவு அந்த ரோடே வந்து உங்களுக்கு வந்து வாகனங்களால நிரம்பி இருக்கிறத பார்க்க முடியுது. ஐயஞ்சேரி சிக்னல் முதல் வண்டலூர் மேம்பாலம் வரைக்கும் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில அணிவகுத்து காத்திருந்து போறதையும் பார்க்க முடியுது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காகவும் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலையும் ஒரு பக்கம் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இருந்தாலும் வாகனங்கள் அணிவகுத்து செல்லக்கூடிய சூழலால் அந்த பகுதியே 2 கிலோமீட்டருக்கும் மேலாக போக்குவரத்து நெரிசலாக காட்சியளிக்கிறது.
ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.